Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகு இட்லி தோசை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ராகி தோசை ரெசிபி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் இந்த ரெசிபியை நான் இன்னைக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Ragi idli dosai மாவு செய்கிறதுக்காக இப்போ ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இப்போ நல்லா இதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கலாம். கேழ்வரகுல கொஞ்சமாக தூசிங்கெல்லாம் இருக்கும். அதனால் இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஆறு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம மாவு அரைப்போம்ல, அந்த பதத்தில் நான் இன்னைக்கு கொஞ்சமாக தான் கேழ்வரகு மாவு அரைக்க போகிறேன். அதனால் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிக அளவு ஊற வச்சிங்கன்னா நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நம்ம அரைக்கிற மாவோட பதம் இட்லி மாவு பதத்துக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும். இட்லி மாவுக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு மாவு அரைப்போம்ல, இந்த அளவுக்கு திக்னஸில் இந்த அளவுக்கு திக்னஸில் நல்லா கொஞ்சம் மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப வந்து கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. நம்ம அரைக்கிற பதம் கையில் எடுத்து பார்த்தோம்னா லைட்டாக கொரகொரப்பு தன்மை தெரியணும். அந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மீதமுள்ள எல்லா மாவையுமே இது போல் அரைச்சிட்டு நான் இப்போ இது போல் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரண்டி இல்லைன்னா கையில் உங்களுக்கு எப்படி வாட்டப்படுதோ அது போல் வசதிப்படி நீங்கள் கரைச்சி எடுத்துக்குங்க. இதை நல்லா இது போல் கரைச்சி விட்டுடலாம். கரைச்சி விட்டுட்டு இது குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரமாவது புளிக்க வைக்கலாம். நீங்கள் ஈவினிங் மாவு அரைக்கிறதா இருந்தால் ஓவர் நைட் கூட புளிக்க வைக்கலாம். இது காலையில் நம்ம இட்லி தோசைக்கு கரெக்டாக இருக்கும் இந்த மாவு. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடுவோம். இதை அப்படியே நல்லா புளிச்சு வரட்டும். இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா இதை கரைச்சி விடணும். இந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நமக்கு தேவைன்னா இட்லி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தோசை கூட ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு முதல்ல நான் இட்லி ஊற்ற போகிறேன், அடுத்ததாக தோசையும் ஊற்றி காட்டுறேன். இப்போ இட்லி நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டீமரில் இட்லி பாத்திரத்தை வச்சு முதல்ல நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஆவி கட்டிடுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆவி பறக்க வரட்டும். அப்போ தான் நமக்கு இட்லி ஊற்றினாலும் ஒட்டாமல் வரும். இப்போ இட்லி பாத்திரம் நல்லா ஆவி பறக்க வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் இட்லி ஊற்றிக்கலாம். இந்த இட்லி வேகிறதுக்கு பத்து நிமிஷம் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். இந்த இட்லி நல்லா வெந்து வந்துடும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம நம்ம தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கையில் ஒட்டாமையும் நமக்கு வரும். இப்போ இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த இட்லி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக நமக்கு ரெடியாகி வந்திருக்குல்ல, பார்க்கவே எவ்வளோ ஈஸியாக எடுக்கவும் வருது பாருங்கள். இப்போ இந்த இட்லி எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. வாரத்துக்கு ஒரு முறையாவது இது போல் கேழ்வரகுல இட்லி தோசை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதுக்குன்னு தனி எதுவும் சட்னி செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம செய்கிற சட்னியோடவே சேர்த்து சாப்பிட்லாம். எல்லா சட்னிக்கும் இந்த இட்லி தோசை நல்லா செட் ஆகும். அடுத்ததாக நான் தோசை ஊற்றுறேன். இப்போ எப்போவுமே போல் நம்ம தோசை சுடுற மாதிரி இதை தோசை சுற்றுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ஒட்டாமையும் வருதுல்ல. இதை நார்மலாக நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ராகி தோசையுமே சூப்பராக ரெடியாகி வந்திருக்குல்ல. இது போல் நீங்கள் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க கூட கண்டிப்பாக விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.